ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என் பொண்ணுக்கு இண்டிபெண்டன்ஸ் டே எலக்யூஷன் காம்படிஷன், அதனால் அதுக்கு தான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறா. நேற்று ஒரு நாலு நாளாக வந்து நாலு நாளைக்கு முன்னாடியே டாபிக் எழுதி கொடுத்துட்டேன். நாலு நாளாக ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணி சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணிட்டா. காம்படிஷனை வின் பண்ணுவாளா என்னன்னு சொல்லி ஈவினிங் தான் தெரியும். ஸ்கூல் கிளம்பும் போது பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கு எப்போ பாரு சண்டை தான். நம்மளும் இப்படி தான் இருந்தோம். ஆனாலும் இதுக்கு சண்டை போடும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ கோவமாக வருது, எதுக்கெடுத்தாலும் சண்டை. அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ உள்ள பிள்ளைங்க ரொம்ப சொகுசாகவே வளர்றாங்க, எவ்வளவோ சொல்லியாச்சு. ஆனாலும் பார்த்திங்கன்னா இவங்க அப்பாவும் கொஞ்சம் செல்லந்தான். சாக்ஸ் முத கொண்டு இவங்க தான் போட்டு விடுவாங்க. அதான் ரெண்டு பொண்ணுங்க இருந்தாலே அப்பாங்க வந்து பிள்ளைங்க மேலே ரொம்ப பாசம் வச்சுக்கிட்டு ஒன்றுமே அதட்டுறதே இல்லை. நான் மட்டும் தான் கண்டிஷன். அதனால் பிள்ளைங்களும் ஒரு லேசாக சொல்கிறதுக்குள்ளே எதுக்கு எடுத்தாலும் அழுதுற வேண்டியது. இது சின்ன விஷயந்தான், அதுக்கு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறா. ஸ்கூலுக்கு கிளம்புற டைமுக்கு தான் எல்லாம் அரிபரியில் அதை காணும் இதை காணுங்கிறது. அவங்க ரெண்டு பேரையும் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு இன்றைக்கி சஷ்டி விரதம், அதனால் நான் விரதம் இருந்துட்டு கோயிலுக்கு பழனியாண்டவர் கோயிலுக்கு போயிட்டு வர்ற வழியில் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு பூரி தான் சுட போனேன். மத்தியானம் வந்து பருப்பு வச்சுருந்தேன். ஸோ பூரியும் பருப்பும் கொடுத்துட்டு இன்றைக்கி பிள்ளைங்க ஈவினிங் சாப்பாடை முடிச்சுக்கிட்டாங்க.